வணக்கம் வணக்கம்.
ஹலோ. மொச்சிகுளம் பி தங்கம் ஊமத்தரை அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திக் கொள்கிறோம்.
ஆரைகுடி பொண்ணு பிள்ளை மகன் கந்தன் பிள்ளை அவர்கள் நாடக கலைஞர் அனைத்து கலைஞர்களையும் பாராட்டி ஒரு 1000 ரூபாய் அன்பை அளித்துள்ளார்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய ஆரோடி கிராமத்தார்களுக்கும் சுற்றி வந்த நாடக பெருமக்களுக்கும் இந்த நாடக அமைப்பாளர் அண்ணன் வல்லரசு அவர்களுக்கும் நன்றி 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 அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆரைகுடி இருப்பு போலந்து நாட்டில் இருக்கும் எனது தம்பி சார்பாக அனைத்து நாடக கலைஞர்களுக்கும் 500 ரூபாய் அன்பாக அளித்துக் கொள்கிறோம்.
இந்த நாடகக்கலை குழுவை பாராட்டி அன்பளிப்பளித்த அன்பு அண்ணன் முத்துராமலிங்கம் சக்திவேல் இருவர்களுக்கும் எங்களது நாடக நடிகர் சார்பாகவும் இந்த நாடகத்தின் சிறந்த ஒரு அமைப்பாளருமாகிய அன்பு அண்ணன் ஆரகுடி மைந்தன் MK வல்லரசு அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணே தங்கன் அவர்களுக்கு காத்தடந்தை கிராமத்தை சேர்ந்த விவேகானந்தர் கொத்தனார் ரூபாய் 101 அன்பளிப்பு அளித்துள்ளார்.
இப்பொழுது நமது மண்ணின் மைந்தன் சக்திவேலன் அவர்கள் மிருதங்கம் வாசிப்பார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்த எனது பெரிய மகன் விவேகானந்தன் அவர்களுக்கு நன்றி நன்றி அந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். பாதம் ஐயனே மூல பொருளையல் முதல் பொருள முதல் பொருள் ஐயனே மூல பொருளையல் முதல் பொருள முன்னிற்க வேண்டுமே சிவன் மகனே.
ஐயனே மூல பொருளே முதல் பொருளே, ஐயனே மூல பொருளே என் முதல் பொருளே முன்னிக்க வேண்டும் ஐயா சிவன் மகனே.
சபையில் கூடி இருக்கின்றேன் தாய்மார்களே, சபையில் கூடி இருக்கின்ற பெரியோர்களே, சிவங்களே, நண்பர்களே, சபையில் கூடி இருக்கின்ற பெரியோர்களே, கும்பிட்டு அடிவாணிந்த சிறுவன்
சபையில் கூடியிருக்கின்ற பெரியோர்களே, சபையில் கூடியிருக்கின்ற பெரியோர்களே, கும்பிட்டடி பணிந்தேன் இச்சிறுவன்.
சபையில் தங்கி
சபையில் தங்கி
இருக்கின்ற நண்பர்களே, சபையில் தங்கி இருக்கின்ற நண்பர்களே, இளைஞர்களே, பெரியோர்களே, சபையில் தங்கி இருக்கின்ற தாய்மார்களே, தள்ளடி போட்டி செய்த இந்த நேரம்
சபையில் தங்கி இருக்கின்ற தாய்மார்களே, சபையில் இருக்கின்ற தாய்மார்களே, அன்பர்களே, நண்பர்களே, சபையில் தங்கி இருக்கின்ற தாய்மார்களே, தாளடி போட்டினேன் சிறுவன்.
உன்னைய நம்பினே சக்கதவி உலகத்தை நம்பவில்லை இந்த நேரம்.
உன்னைய நம்பினே தாயே, உன்னையே நம்பினே சக்கதேவி, உலகத்தை நம்பவில்லை வைரமல்ல.
எங்களை காத்து குடுக்காதே சக்கதவி வீரர் கத்தி முனையில வந்து நில்.
காத்து கொடுக்காத சக்கதேவி, கத்தி முனையிலே வந்து நில்லு.
கல்லாலே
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 மாணிக்க கல்லாலே,
அம்மணி கல்லால ஓட்டையில் வேணாம் என்று முள்ளிலால் ஓட்டை கட்டி ஆண்டாத.
உனக்கு கல்லாலே கோட்டைகள் வேண்டாம் என்று முள்ளினால் கோட்டை கட்ட சொன்னதைவள்.
நாங்கள் 8 திசையும் 16 கோலமும் வெட்டி அரசன் நான் கட்ட
8 திசையும் 16 கோணரு கட்டியர சாண்டவள் ஊமைத்துரை.
எத்தனை சண்டையும் செய்வதையே எங்களை காத்திட்ட ஈஸ்வரி.
ஐயா, எத்தனை தெய்வங்கள் எங்களையே எங்களை காத்திட வேண்டும் ஐயா.
ஏறிண்டு வீரமலக்கம் செய்து வர ஆத்தூர் அண்ணா செய்வு அண்ணன் தம்பி கம்பெடுத்தா
விளையினை ஏறி என்று வீரவணக்கம் செய்து வர ஆத்தோர அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி கம்பெடுத்தா ஒரு சிங்கிடா சிங்கி இப்படி கொட்டை விட்டு சிங்கி
சின்னுடா சின்ன ஒரு கோட்டை போட்டு தின்னு மதுரைக்கு போய் வரோம், மல்லிகைப்பூ துடி வரோம்,
மல்லிகைக்கு போய் வரோம், மல்லிகை பூ அள்ளி வரோம்,
அரமனை போய் வரோம், அரசரக்கான வரோம்,
அலைந்து போய் வரோம், அள்ளி கொண்டு ஓடி வரோம்.
கோட்டை போய் வரோம், கொத்தவரக்கான வரோம்.
ஒரு சிங்குடா ஒரு சிங்குடா ஒரு சிங்குடா சிங்குடா கோட்டப்படி சிங்கு.
சின்னுடா ஒரு சின்னுடா சின்னுடா ஒரு சின்னுடா சின்னு. வாயில என்னதடா வச்சிருக்க?
ஏய் வேலையை பாடுறா நீ.
நான் வேலையை பார்க்குறேன்.
இவர் போஸ்ட் மரம் ஜான்சியை போய் தாங்கி பிடிச்சார் அவர் சொல்றாரு.
ஒரே பெரிய மகராசா வெந்தாங்க.
ஏண்டா ஏய் வந்தாங்க
ஏத்தா பனி விழுகுதா பூரா முக்காடு வர்றீங்களே.
அங்க இருந்தா தானே உனக்கு கொட்டை ஓட்டிருக்கேன்டா, நீ நிழலுக்குள்ள உட்காந்து
கொடுத்த காசு போச்சேன்னு நினைச்சு முக்காடு வர்றாங்க.
அவங்களையும் வெளியேற்றி விடுப்பா போட்டோம்.
கொடுத்த காசு போச்சேன்டா. பனி விழுதுன்னா எந்திரிச்சு வீட்டுக்கு கூட போங்க. எதுக்கு இந்த பனியில் உட்காந்து கிடக்குறீங்க?
அதானே இவன் வீட்டுக்கு போகலாம்னு ஐடியா பண்ணிட்டேன், அவன் போகக்கூடாது.
நாங்கள் ஆடினோம்னா எங்களுக்கு காசு கொடுப்பாங்க, உங்களுக்கு என்ன கொடுக்க போறாங்க? எந்திரிச்சு போங்க தா.
ஓ, அவர் பேச்ச கேளுங்கத்தா.
ஒரே பெரிய மகாராஜா வந்தாங்க.
ஆமா.
பெருமையில் பொக்கிஷம்.
ஆமா.
நடந்ததெல்லாம் எடுத்து சொன்னா ரொம்ப வருத்து போட்டாரு.
ஆமா. ஏய், வருத்தப்பட்டாங்க.
அப்ப நான் வருத்து போட்டாரு, நீ உட்காந்து தின்னு
உன் பெரிய திங்கிற புத்தி ஒண்ணு விட்டு போதாடா. வருத்தப்பட்டாங்க.
வருத்தப்பட்டாங்க.
இவர் நரசிம்மராவ் பேரன்.
ஆமா.
இளைய மன்னர் கோவக்குறி உள்ளவங்க, வாயால பேச மாட்டாங்க.
அப்படி. ஆமா. வீர வாழால தான் பேசுவாங்க.
ஈ ஒட்டுனாலும் இன்னைக்கு நம்மளை எத்தனை துண்டமாட்ட காத்திருக்காரோ தெரியல.
இரு துண்டா வெட்டக்கூடிய குணம் படைத்தவங்க. ஒன்னிலாம் துண்டம் போட முடியாது, பச்சை மிளகா மாதிரி கீரி தான் போட முடியும்.
நம்ம அரண்மனை, நம்ம மகாராஜா, நம்ம எதுக்கு பாய போடுறோம்?
ஆமா. ஆமா. இல்லடா, தலகாணியை போட்டு தூங்கு.
ஊமத்திர மகாராஜா
ஜெய்
கமலர்களே
ராஜா
மகாராஜா வந்தோம்
வருக வருக வருக.
வந்தோம் வந்தன வந்தனமே.
மகாராஜா. சுரைக்காவே
சொரக்கா வஞ்சனை வைக்கலையடா, முட்டைக்கோசு வஞ்சனம் தான் வச்சாங்க, அதுலேயும் உப்பு அள்ளி போட்டாங்க.
கமலர்களே
மகாராஜா
அப்படியாவது ரோசம்.
நலமாக இருக்கிறீர்களா?
அதெல்லாம் எந்த ஒரு குறையும் இல்லைங்க.
நம்ம நாட்டு மக்கள் எவ்வளவு நலமாக இருக்கிறார்களா?
நாட்டு மக்கள் அனைவருமே தங்கப்பாண்டியை சேர்ந்து எல்லா பேரும் சந்தோஷமா இருக்காங்க.
<laughs>
கண்டில்லான் தங்கப்பாண்டிக்கு ஒரு பூரிப்புத்தே
கமலர்களே என்ன பொறுப்பு?
சந்தோஷம் தான்.
நம்ம நாட்டு மக்கள் எல்லோரும் நலமாக இருக்கிறார்களா?
நாட்டு மக்கள் அனைவருமே சந்தோஷமா வாழ்ந்தோம்.
தாங்கள் மட்டும் மூஞ்சி வாட்டமாக இருக்கிறது.
ஏன் முஞ்சியா, இது பிறந்ததுல இருந்து தொங்குன மணிக்கதே இருக்கு.
ஆமா அன் மாமனார்களே,
மருமகனே,
பிறவி அப்படித்தான்.
என்ன தாங்கள் வாடின மாதிரி இருக்கே?
ஏங்க இது வாடி போய் ரொம்ப நாள்
ஏன்
போல இருந்த உன் மகன் இப்ப வாழைப்பூ மாதிரி தொங்குதே அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம்.
தொங்குறதுக்கு காரணமே வேந்தேன்.
ஏன்
கம்புட்டு அடிச்சுட்டேன்.
அன் மாமனார்களே
எங்க போனாலும் இழுத்துக்கிட்டே தெரியும்.
என்னத்த
இல்லை என்னையும் சேர்ந்து வாடா வாடான்னு இழுத்துக்கிட்டே எங்க போனாலும் கூப்பிடுறேன்.
எங்க எங்கயா?
மருமகனே, பாட்டை வந்து கோயிலுக்கு வெள்ளையடிக்கணுங்க, வரி வசூல் பண்ணணும் இல்லையா?
சரி, அப்படி எந்த கோவில் வேலை?
நம்ம சக்கதேவி கோயில்
அம்ம சக்கரை கோயில். அப்படி தெரிவிங்கள்.
கும்பாபிஷேகம் நடத்தணும்.
சரி
அதுதான் வெயிலில் அலைச்சல் தாங்க.
மாமனார்களே, வெயில் அலைச்சல்.
மகாராஜா
ஆனால் மேற்கு அப்பால் இருந்து வந்தவன் நம்ம அரைக்க நினைக்கிறான்.
அடக்க முடியுமாங்க?
சிங்கத்தை சிரிக்க வந்த சிறுநீர் கூட்டமே, சிங்க அஞ்சுமா, அடிவடிமா, பிரம காட்டுமா?
கூட்டமே ஏது ஏது
யாருக்கு யார் அடிமை?
அதுதான் அன்றுமில்லை இன்றுமில்லை இனிமேல் நடக்க போமில்லை. தாங்களுடைய கட்டளை. அவன் அவன் வரட்டும்
<laughs> சிங்கத்தை சிரிக்க வந்த சிறுநீர் கூட்டமே, சிங்க அஞ்சுமா, அடிபணியுமா, பிரம காட்டுமா?
கூட்டமே ஏது அதுதான் எப்பொழுதுமே இல்லையே. அவன் வரட்டும், நக்கி பாப்பான்
மாமனார்களே என்ன தெரிவிக்கிறீர்கள்?
மருமகனே, இன்னைக்கு வரட்டும்.
இன்னைக்கு அப்படி தெரிவிங்கள்.
அவன் நம்மளுக்கு எம்மாத்திரம்
என்ன
எம்மாத்திரம்
மாமனார்களே,
மருமகனே?
மருமையிட்ட தெளிவாக பேசுங்கள்.
மருமையிடம் தெளிவா பேசு.
இல்லை குழம்பி போச்சங்க, தெளிவு என்ன ஆகலை.
ஏன் ஏயா
அடிச்ச போது இறங்கல அப்படியா?
அந்த மாமனார்களே
இறக்கி கலக்குன்னா குழம்பத்தையும் செய்யும்.
இறக்கி
கம்மாக்குள்ளே இறங்கி கலக்கணும்னா குழம்பத்தையும் செய்யும்.
கமாக்கள் இருக்க இறங்குறியா?
மீன் பிடிக்க
அந்த மாமனார்களே மீன் பிடிக்க கிளம்பிட்டலப்பா.
மருமகனுக்காக கெண்டை குஞ்சு பிடிக்க போனேன்.
என்ன குஞ்சு?
கெண்டை குஞ்சு.
சரி
இவன் கெண்டை குஞ்சை பிடிச்சேன், நான் கெளுத்தி குஞ்சை பிடிச்சேன்.
சரி
பிடிச்சா என்னைய வந்து பிடிச்சிடாதடா நீ வாட்டல.
கெண்டைய குழம்பு வச்சு குடிச்சா தொண்டைக்கு நல்லது.
சரி.
நான் அதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியாது.
அந்த மாமனார்களே என்ன தெரிவிக்கிறீர்கள்? கம்மாயில மீன் பிடிக்க சென்றீங்களா?
வாடா.
மகாராஜா, அவன் ஒரு குழப்பத்துல இருக்கான்.
என்ன குழப்பம்?
வேற ஒன்றும் இல்லை, போன இடத்துல நடந்ததெல்லாம் நினைச்சு மனசு கவலைப்பட்டுட்டு இருக்கான்.
சரி
அதனால
முன்னாடியெல்லாம் அரண்டது புரண்டது பிள்ளை துணியை காத்து கருப்பு குழந்தை விட்டு இல்லாதவங்க வருவாங்க கோயிலுக்கு.
சரி.
காலையிலேருந்து பொழுது வரைக்கும் எத்தனை பேர் வந்தாலும் சரி வர வர பொக்கு பொக்கு பொக்குன்னு விபூதி
என்ன
என்ன போடுவ?
விபூதி போடுவாங்க.
அப்படி தெரிவிக்க வேண்டும்.
காடு வேற போயிருப்பாங்க, பேய் விசாரிச்சு பிடிச்சிருக்கும், வருவாங்க, நான் போடுவேன்
சரி. ஆமா ஆமா. என்ன
விபூதி போடுவேன்.
அப்படி தெரிவிக்கும் மாமனார்களே?
பேய் விசாரிச்சு பிடிச்சிருந்தா பேய் விசாரிச்சு விளையிறோம். பிள்ளை இல்லாமல் வருவாங்க, நான் போடுவேன் விபூதி
சரி. என்ன அப்படி தெரிவிக்க செய்யும் மாமனார்களே?
விபூதி போடுவேங்க,
தாங்கள் சக்கமாவில் பூசாரி அல்லவா? அதனால விபூதி வாங்க வருவார்கள்.
விபூதி போடுவேன்.
சரி.
ஒரு வருஷத்துல குழந்தை இருக்குங்க,
ஒரு வருஷத்துல.
குழந்தை இருக்கும்.
சரி.
ஆனால் இப்போ என்னன்னு தெரியலங்க, காலையிலேருந்து பொழுது வரைக்கும் போட்டாலும் ஒரு ஆளுக்கு மறு ஆளாக போட முடியாது.
ஆ ஏன்
டவர் கிடைக்கல முண்டைக்கு.
இல்லைடா, வயசு ஆயிடுச்சா, வயசாக ஏறுது இறங்குது, உள்ளுக்க விட்டா குமுக்குண்டு விழுது.
ஏன் மாமனார்களே? என்ன வயசு? என்ன
விபூதி போய் ஓட்டியா போச்சுடா.
மாமனார்களே இது
அருமையான அருள் பிடிக்காத காரணம் இருக்குங்க.
ஏன்?
முன்னாடி வச்சு அடித்த உடுக்கு மர உடுக்கு வச்சு அடிச்சுங்க.
சரி சரி
அருள் பிடிச்ச நல்லா இருக்கும். அருள் பிடிச்ச அடிச்சதுல மர உடுக்கு தோல் கிழிஞ்சு வச்சு.
சரி.
இப்போ ஒரு உடுக்கு இருக்கு, செம்புடுக்கு.
என்ன உடுக்கு?
அது அது இவங்கிட்ட அவங்கிட்ட செம்புடுக்கு, என்கிட்ட கரும்புடுக்குங்க.
மாமனார்களே
ஏய், செம்மனால் செய்யப்பட்ட உடுக்கு,
மாமனார்களே தெளிவாக கூற வேண்டும்.
செம்பு உடுக்கு செஞ்சு அடிச்சிருக்கான்.
வரும் பகைவர் பறகண்டு மார்தட்டி களத்தில் இருக்க வீர மனக்குளம் பெண்களே, அறங்கொண்டு போராடி உதிர்த்திருத்தி நீராடி அரங்காக்க உள்ளமே செயல் வீர அஞ்ச வேண்டுமா?
பெண்களும் லேது லேது.
தயங்க வேண்டுமா?
அன்பு மாமனார்களே,
மருமகனே,
சிங்கத்தை சிதைக்க வந்த சிறுநீர் கூட்டத்தை வேறோடு அழிக்க வேண்டும்.
தாங்களே
ஆமா,
அழிப்பதற்காக பிறந்தவர்கள் தாங்களே.
அப்படி தெரிவிக்க வேண்டும்.
உடம்பில் வரி என்று கேட்டால் தவிரத்தை வரி வரியா பிறந்து தோரணமா தொங்க விடுவான்.
அப்படி தெரிவிக்க வேண்டும்.
நம்ம அவனை அப்பயே வெளுத்துக்கிட்டோமுங்க.
கப்பம் கேட்டா அப்படி தெரிவிக்க வேண்டும்.
நாட்டு மக்களுக்காக நேர்மை போராடுவான். உடம்பில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கு வரை போராடியே திருவோமுங்க.
அப்படி தெரிவிக்கணும் மாமனார்களே, அப்படி தெரிவிக்கட்டும்.
போராடுவான். போராடுவான்.
என்ன
ஏய், ஒரு தடவை சொல்லிட்டு அப்புறம் ஓவான்ட்டு இருக்க.
என்னையா
போராடுவான்.
போராட சொல்லியாச்சுயா?
போராடும்னு ஒரு தடவை சொல்லிட்டா அப்புறம் என்ன ஓயாம போராடுவோம் போராடுவோம் போட்டு
மாமனார்களே, 1000 கம்பளம் 100 பேர் 60 படை வீரர்களும் நம்ம மந்தியம் காயமுலாவுக்கு நெல்வாங்க சட்டல்லவா?
ஏற்கனவே கம்பு ஓட்டி ஒரு
அது தெளிவாக கூறுங்கள் பார்க்கலாம். அன் மாமனார்களே, என்ன என்னையா?
சின்ன ரெண்டு பேரும் வாய்ப்பாடு படிக்கிறாங்க.
ஓர் ஒன்று ஒன்று ஒன்று. மகாராஜா, தாங்க தெரியுது தான் போனோமுங்க.
ராவா விட்டா போயிருக்கணும்.
சரி,
போனோமா?
என்ன என்ன சுடுகாட்டுக்கா போனா உருப்படியா சொல்லி சொல்லடான்ட்டு போன போன நேரம் ஆயிட்டு இருக்கு.
எங்கே சென்றிய?
நானும் பெரிய
எல்லோரும் போனோம்.
சரி,
ஏய் போன போன சொல்லாதா எங்க போன உருப்படியா சொல்ல உருப்படியா கட்டப்பல
நேரம் ஆனால் ஏன் பெருமனை இருங்க.
அவன் மாமனார் அருளே
நேரம் ஆனால் என்ன பெரிய நாடகமாக இருந்தான்னா
உருப்படி கட்டப்பல போன போன சொல்லாதா
இன்னைக்கு அன்னதானம் போடுறாங்க. பகல்ல இருந்து சாப்பிட்டு இன்னைக்கு நைட்டு கொரோனா நாடகத்தை ஆடிட்டு நாளைக்கு போக முடியா? என்ன இப்போ நட்டமாக போகுது?
தெளிவாக கூறுங்கள் பார்க்கலாம்.
தாங்கள் தெரிவித்தான் நெல் வாங்க போனோமுங்க.
சரி
போனோமா?
போனோம்.
எல்லாரும் போனோம்.
சரி,
போனோமா?
ஏய் என்ன போனமா போனமான்ட்டு இருக்க என்னடா
காலையில காலையில தவணக்காரங்க மூஞ்சில மூஞ்சிருப்பா போல இருக்க.
அன் மாமனார்களே,
போனமா போனமாட்டா எங்க போன?
கம்பளர்களே,
சாப்பிடவா போன? போப்பா
எங்கே போனோமா?
கம்பளர்களே,
கையில கத்தி வச்சிருக்காரா?
மகாராஜா அவர் எப்பயுமே வெட்ட மாட்டாரு,
தெளிவாக கூறுங்கள் பார்க்கலாம்.
பாசமானவரா. மகாராஜா, நெல் வாங்க போன இடத்துல வேங்கிச்சமான வேளாண்டி வீரன், கற்பனத்தவர், பாண்டியத்தவர் மூவரும் காவலுக்கு இருக்கா கேள்விப்பட்டோம்.
சரி சரி, 3 பேர்.
ஆமா.
சரி,
ஆஹா, மூவருமே நம்ம நாட்டில் பிறந்தவர்கள், நம் மண்ணில் பிறந்தவர்கள்.
ஆமா
வேளாண்டி யாரு? நம்ம சுந்தரலிங்க தலைமைத்தனை.
ஆமா.
கற்பனத்தவர் யாரு? நம்ம பாதூர் வள்ளிக்கு சித்தப்பா.
ஆமா.
பாண்டியத்தவர் யாரு? பாதூர் வள்ளிக்கு பொண்ணு கொடுத்த மைத்தனை.
ஆமா.
மூவருமே நம்ம நாட்டில் பிறந்தவர்கள், நமது உப்பை தின்றவர்கள்.
ஆமா. ஆமா.
போய் நெல்லு கேட்டா எப்படி அள்ளி தள்ளிடுவார்கள் சந்தோஷத்துல போறோமுங்க.
சரி,
போறோம் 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 போறோம், கோட்டையை நெருக்கி போயிட்டோம்.
என்ன போறோம் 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 போறோம்னு ஒரு வாரத்துல முடியா? போறோம் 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 என்னடா சொல்ற? போறோம் போறோம் சொல்லாதடா. ரெண்டு பையில காலி பண்ணிட்டு போறோம் போறோம். ஏன்டா போறோம் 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 எங்க போற?
ஓ, அடுத்த வாரத்தை மறந்து வச்சுக்க. இவ வேற ஊடால வச்சு என்னை குழப்பிட்டு இருக்கியா.
நீ என்ன சொல்றன்னு?
போறோம் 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 போறோம்னா எங்க போறோம் போறோம் அப்படி சொல்லு.
பாளையங்கோட்டை கருத கொட்டாரத்துக்கு, கருத கொட்டாரத்துக்கு போனோமுங்க.
சரி சரி
கோட்டை நெருக்கி போறோம், யாருமே காணா, யாருமே காணா.
சரி
என்னடா கோட்டையில காவல்துறை கேள்விப்பட்டு அங்க வந்து பார்க்கறேன், யாரும் கண்ணுக்கு தெரியல.
சரி.
அப்புறம் தான் ஏறிக்கிட்டு பார்த்தேன்
ஏதா
கோட்டை வாசல்ல
கோட்டை சோத்துல ஏறிக்கிட்டு பார்க்குறேன்.
அப்படி தெரிவிக்க வேண்டும்.
இவன் வேளாண்டு பையன் மூணு உள்ள அமிட்டு படுத்துருக்கு.
என்னென்ன?
ரெண்டு கையும்
ஏன்
ஒரு கம்பும்.
எதுக்கு?
என்னடா காவலுக்கு இருக்கிறோம் இப்படி அம்மிட்டு படுத்துருக்கோம், இவன் என்ன காவ காப்பேன் விசாரிக்கிறேன்.
சரி,
அங்கதான் விவரமா படுத்துருக்குறானா.
என்ன விவரம்?
காவலுக்கு இருக்கும்போது தூங்குறானா, தூங்கும் பொழுது கம்பை உருவி போடுவாங்களாம்.
சரி சரி
கம்பை உருவுனா காவலுக்கு ஈனமா போயிருமா.
சரி சரி.
அம்மிக்கிட்டான்.
தாங்கள் என்ன செஞ்சேன்?
நாங்கள் அமுக்குற வேலைகளா
அதான
அதானே என்ன அப்படி தெரிவிக்க வேண்டும்.
எங்களுக்கு நட்டம் நின்றுச்சுங்க. கம்பு
இழுச்சாரு.
மாமன் கம்பை பாருங்க,
மாமனார்களே.
போய் எழுப்பணுமுங்க.
சரி
வேளாண்டி கருப்பணத்தவர் பாண்டியத்தர் 3 வார்த்தையும் அடிச்சு கொண்டு விட்டு நெல்லப்புறம் அள்ளிட்டு வந்து ஓட்ட போறாத்துல நீ அங்க
மாமனார்களே, வேளாண்டி
ஏன் ரெண்டு தடவை நினைக்கிற
நீயா சொல்லிருக்கணும்டா.
வேளாண்டி
செத்துவாயா? செத்து போனியா?
வேக்சம்மன் வேளாண்டி கலிச்சம்மன் கற்பனை தேவர் படுக்கை பாண்டிய தேவர்
செத்து போனியாங்க. மண்டையை உடைச்சோம், அணப்புல குத்து, கொலை
3 பேர் பற்ற நெல்.
கொள்ளை.
சண்டா பாய்
மாமனார்களே, கொள்ளை அடிக்கதான் சென்றீங்களா? கொலை பண்ண சென்றீங்களா? இது காரணம்
தானாது பிள்ளை
வெள்ளைக்காரன் முடிக்கூடாதுன்னு ஓடிக்கிட்டார்.
அம்மா அரமன் மந்திரியாரா?
அவரே இப்போ வருவார். தானாதி பிள்ளை
மாமனார்களே, இப்படிப்பட்ட காரியம் செய்து வந்திருக்கீங்களே.
நல்லா தொப்ப பச்சு மாட்டி பாதி வருவார். தப்ப தப்ப
உங்களுக்கு விளையாட்டா இருக்கிறது. பத்தாது ஆரம்பம்.
எங்களை மன்னி மகாராஜா.
அண்ணாவுக்கு தெரிவித்தீங்களா?
சக்கதேவி சத்தியமா வேளாண்டி கற்பனத்தோர் 3 பேர்த்தையும் நாங்கள் கொள்ளலைங்க.
அப்ப யாரு கொண்டா?
இங்கே இருக்கிற தெய்வங்கள் அத்தனை மேலே சத்தியமாக சொல்கிறோம், 3 பேர்த்தையும் நாங்கள் கொள்ளலை.
சரி,
அங்காள ஈஸ்வரி மேலே சத்தியமாக சொல்கிறோம், 3 பேர்த்தையும் நாங்கள் கொள்ளலை.
அப்ப யார் கொண்டது?
அந்த பேச்சியம்மை மேலே சத்தியமாக சொல்கிறோம், 3 பேர்த்தையும் நாங்கள் கொள்ளலை.
அப்ப யாரு கொண்டது?
கண்டிலாம் தங்கப்பாண்டி மேலே சத்தியமாக சொல்கிறோம், 3 பேர்த்தையும் நாங்கள் கொள்ளலை.
சரி
தம்பி மணி என்ன நாங்கள் கொள்ளலைங்க.
சரி
அடித்தது மட்டும் நாங்கள், செத்தது அவங்களா செத்துக்கிட்டாங்க.
சரி. மாமனார்களே, அடிச்சது நீங்க, அவங்களா செத்துக்கிட்டாங்க.
எதுக்கு சாகுறாங்க?
சரி
நாங்கள் யாரவாதும் சாக சொல்லி அடித்தோம்.
சரி.
நாங்கள் வாட்டுக்கு அடித்தா அவங்க வாட்டுக்கு உசுரா இருக்க வேண்டியதானே.
நீங்க வாட்டில் அடிச்சா
வாடா வந்து போய்
நீங்க வரல அடிச்சா?
இல்லை, பள்ளிக்கூடத்தில் பிள்ளைய படிக்கிறாங்க.
சரி,
நல்லா படிக்கலைன்னா வாத்தியார் கம்பெடுத்து அடிக்கிறாரு.
அது லேஸ் வாசம் அடிப்பாங்க.
அந்த பிள்ளை செத்தா விருது.
லேஸ் அடிக்கிறது எப்படி சாவாங்க?
மாடு ஆற்றுக்குள்ளே வண்டியில் போட்டுக்கிட்டு போகிறான்.
சரி,
வண்டி ஆற்றுல கரையில் ஏறமில்ல, டா வா டா வா,
என்னையா
மாடு செத்தா விருது.
அடிக்கிற விதம் இருக்கு.
அவன் உக்காளி ஒரு ஊத்துறதே வச்சுருக்காங்க.
சரி அண்ணா தெரிஞ்சுட்டீங்களா?
நான் தான் அப்பவே போனேன் இல்லைடா.
அப்படியா சொல்லுங்க அண்ணா. மட்டும் எங்களெல்லாம் ஊர் உலகம் வீடியோ பார்க்க வைக்கும் பாசத்துக்குரிய கண்ணா சேர்ந்த தங்கப்பாண்டி அவர்களுக்கும் எனது ஆசிரியர் ஆரோக்கியை சேர்ந்த மாயலன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி. அந்த வணக்கம் வணக்கம். பார்க்க பார்க்க பாட்டு வரும், பாட்டுக்குள்ள வீரம் வரும், வீரத்திலே பேரு வரும், முக்குலத்தர் படை வரும், தேவர் மகன் படை வரும். பார்க்க பார்க்க பாட்டு வரும், பாட்டுக்குள்ள வீர வரும், வீரத்திலே பேரு வரும், முக்குலத்தர் படை வரும், தேவர் மகன் படை வரும். அஞ்சாத சிங்கமையா அவதரித்த பசும்பொன்னையா,
அஞ்சாத சிங்கமையா அவதரித்த பசும்பொன்னையா,
அஞ்சாத சிங்கமையா அவதரித்த பசுமனையா, தேசியமும் தெய்வீகமும் இருகண்கள் சொன்னாரையா தேவர், தேசியமும் தெய்வீகமும் இருகண்கள் சொன்னாரையா. பார்க்க பார்க்க பாட்டு வரும், பாட்டுக்குள்ள வீர வரும், வீரத்திலே பேரு வரும், தேவர் மகான் படை வரும், முக்குலத்தர் படை வரும். ஆறுபடை முருகனையா அவதரித்த பசும்பொன்னையா,
ஆறுபடை முருகனையா அவதரித்த பசும்பொன்னையா.
ஆறுபடை முருகனையா அவதரித்த பசும்பொன்னையா, எக்குலமும் போட்டுதையா முக்குலத்து சிங்கமையா தேவர், எக்குலமும் போட்டுதையா முக்குலத்து சிங்கமையா. பார்க்க பார்க்க பாட்டு வரும், பாட்டுக்குள்ள வீர வரும், வீரத்திலே பேரு வரும், முக்குலத்தர் படை.
வரும், தேவர் மகான் படை வரும். வேலு நாச்சி வம்சமடம் வணங்கி வரும் தெய்வமடா.
வேலு நாச்சி வம்சமடா வணங்கி வரும் தெய்வமடா.
வேலு நாச்சி வம்சமடா வணங்கி வரும் தெய்வமடா. முக்குளத்து சிங்கமடா முத்துராமலிங்கமடா. தேவர் முக்குளத்து சிங்கமடா முத்துராமலிங்கமடா. பார்க்க பார்க்க பாட்டு வரும், பாட்டுக்குள்ள வீர வரும், வீரத்திலே பேரு வரும், முக்குளத்தை படை வரும், தேவர் மகான் படை வரும். வங்கத்திலே பிறந்தாரையா நேதாஜி நண்பரையா.
வங்கத்திலே பிறந்தாரையா நேதாஜி நண்பரையா.
வங்கத்திலே பிறந்தாரையா நேதாஜி நண்பரையா. முக்குளத்து சிங்கமையா முத்துராமலிங்கமையா. தேவர் முக்குளத்து சிங்கமையா முத்துராமலிங்கமையா. பார்க்க பார்க்க பாட்டு வரும், பாட்டுக்குள்ள வீர வரும், வீரத்திலே பேரு வரும், முக்குளத்தே பேரு வரும், முக்குலத்தர் படை வரும். புண்ணிய பூமி இதுதானா? எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுமா? கன்னி மணி போல் பிறந்தாரம்மா. மண்ணில் மகுடம் தேவரம்மா. புண்ணிய பூமி இதுதானா? எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுமா? கன்னி மணி போல் பிறந்தாரம்மா. மண்ணில் மகுடம் தேவரமா. புண்ணிய பூமி இதுதானா? முத்தமிழ் பாடும் மூங்கில் மரமே தத்துவம் பேசும் நாட்டில் கிளையே.
தத்துவம் பேசும் நாட்டில் நிறமே,
முத்தமிழ் பாடும் மூங்கில் மரமே, தத்துவம் பேசும் நாட்டில் கிளையே, ஐப்பசி மாதம் பொழுது தங்கமே, செந்தமிழ் நிலவே நீ எங்கே, நீ எங்கே, புண்ணிய பூமி இதுதானாம், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுமா, கன்னி மணி போல் பிறந்தாரம்மா, மண்ணில் மகுடம் தேவரமா. அன்பு சிலையே அழகு கலையே பண்பு மலரே நீ எங்கே,
பண்பு மலரே நீ எங்கே?
அன்பு சிலையே அழகு கலையே பண்பு மலரே நீ எங்கே, செந்தமிழ் நாடும் இனிய சுடரே, செந்தமிழ் நிலவே நீ எங்கே, நீ எங்கே, புண்ணிய பூமி இதுதானா, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுமா, கன்னி மணி போல் பிறந்தாரம்மா, மண்ணில் மகுடம் தேவரமா, புண்ணிய பூமி இதுதானா. அப்படியானால் அண்ணா சென்று விட்டு மற்றது யோசிப்போம்.